அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தூத்துக்குடியில செய்தியாளர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முன்பா விரிவா செய்தியாளர்களை சந்தித்தது வந்து மழை வெள்ளத்தின் போது மக்கள் பாதிக்கப்படும் பொழுது இங்கே வந்து சந்தித்தேன். அப்போ வந்து ஆத்தூர் பாலமும் ஏரல் பாலமும் சரி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். நான் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் பாலம் சரி செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது சரி செய்யப்படலை. அதனால இனிமேல் திருச்செந்தூருக்கு மழை வெள்ளம் காலத்தில் போகணுன்னா சுற்றி தான் போகணும். இதை நம்ம உரக்க சொல்கிறோம். அதனால் இந்த பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் ரொம்ப தீவிரமாக போட்டி நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு பதிலாக மக்களுக்கான நல்ல திட்டங்களை முன்னெடுத்து சென்றால் நன்றாக இருக்கும் என்பது எனது கருத்து. மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டில் ஒரு நல்லாட்சிக்கும் நல்ல வளர்ச்சிக்கும் மக்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்களுக்கு தமிழக மக்களும் ஆதரவு தரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. 2026 எங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாராளுமன்றம் 25ஆம் தேதி கூடுகிறது. முதலமைச்சர் என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், கத்தி பேசுங்க, கடுமையா பேசுங்க, மென்மையா பேசிடாதுங்க. ஆக நீங்க பேச மட்டும்தான் முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பாஜக கூட்டணியிலிருந்து சென்றிருந்தால் உங்களுக்கு செயலாற்ற முடியும். ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து போறவங்க கத்தி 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 பேசதான் முடியும். அதனாலதான் நாம தமிழக மக்கள் 2026லாவது யார் உங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து வாக்களிக்க வேண்டும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் இன்று சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு கேள்விக்குறியாக இருக்கிறது என்றால், மருத்துவமனைக்குள்ள கத்தி குத்து, பள்ளிகளுக்குள்ள கத்தி குத்து, வழக்காடு மன்றங்களின் வளாகத்திற்குள் கத்தி குத்து, எங்கதான் கத்தி குத்து இல்லை என்று நாம் தேட வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அதுல மரியாதைக்குரிய அண்ணன் RS Bharathi போன்றவர்கள் சொல்லும் பொழுது, அங்கங்க நடக்கிறதெல்லாம் நாம சட்ட ஒழுங்குல சேர்க்க முடியாது. அப்புறம் எதை தான் சட்ட ஒழுங்குல சேர்ப்பீங்க நீங்க? அதெல்லாம் தனிப்பட்ட முறையில நடக்கிறது, தனிப்பட்ட விரோதம். இதை செய்வதற்கு யாருக்கு ஏன் துணிச்சல் வருகிறது? திமுக ஆட்சியில ரவுடிங்க நம்ம எதாவது செஞ்சாலும் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் விடுங்க. பக்கத்து மாவட்டம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலையுண்டு எவ்வளவு நாள் ஆச்சு? இது என்ன ஒரு இன்டர்நேஷனல் என்கொயரியா? இந்த இடத்துல கொலை பண்ணா இங்கதான் ஓடி போய் ஒளிஞ்சிருப்பாங்க. அதை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் தமிழ்நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? கலைஞர் 100 அப்படின்னு சொல்லி வினாடி வினா நடத்தி திராவிட கருத்துக்களை இளைஞர்களிடம் பதித்து மாவட்டம் மாவட்டமா சிலை வைக்கிறார்கள் என்று இப்பொழுதுதான் செய்தி பார்த்தேன். ஆனா மாவட்டத்துல விவசாயிகள் தானிய கிடங்குகள் இல்லாமல் அவர்கள் எல்லாம் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே சிலை வைப்பதற்கு பதிலாக மழை வரும் பொழுது எல்லோரையும் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தியுங்கள். அதாவது கலைஞர் வந்து லைஃப் கொடுத்தார், அதனால் இன்னைக்கு Live-வா இருக்கிறார். நீங்க Lie சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க. இன்னும் எவ்வளவோ பேர் தமிழகத்திற்காக போராடி இருக்கிறார்கள். அதனால் நீங்க பெயரை வச்சுட்டு போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா tamilnadu மக்களின் பெயரை கெடுக்காதீர்கள் என்று சொல்லி தமிழக மக்கள் மீது அக்கறையாக இருங்கள் என்று எனது நோக்கத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
சரி.
நன்றிப்பா.
ஹிண்டன்பர்க் வந்து அதானி மேல வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இது நிறைய கரப்ஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி.
இல்ல, அதுக்கு tamilnadu அரசு போன்ற அரசுகளும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டில் மாநில அரசுகள், பெரும்பான்மையான மாநில அரசுகள் இந்தி கூட்டணியினால் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்ற மாநில அரசுகள், மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கான விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள். இங்கே இன்னுமே நிறைய ஊழல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னும் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அந்த டெண்டர்ல இன்னைக்கு ஒரு 400 கோடி ஊழல் என்று சில கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள், பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு தான் நாம சொல்ல வேண்டும். அதனால இங்கே உள்ள பிரச்சனையை நீங்க பாருங்க. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பொறுத்த மட்டில் ஊழல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தான் 10 ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 2Gல ஆரம்பித்து காமன்வெல்த்ல ஆரம்பிச்சு எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இதுவரைக்கும் நீங்க வேணா சொல்லலாம், ஆனா நேரடியான எந்த ஊழல் குற்றச்சாட்டிற்கும் ஆளாகாதவர் பிரதமர் என்பதை அவர் மறுபடியும் நிரூபிப்பார். அதைத்தான் மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
மேடம், இந்த யானை புத்துணர்வு முகாம் நடத்தாம இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. அது போய் யானைப்பானுக்கு 2 லட்ச ரூபா தான் இருக்கிறதா கேள்விப்படுறேன்.
அது வந்து கள்ளச்சாராயமா இருந்தா 10 லட்சம் கிடைக்கும். கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்குன்னா 10 லட்சம் கிடைக்கும். அது வந்து அது பட்டாசு தொழில உயிரிழந்தவர்களா இருக்கட்டும், விவசாய தொழில உயிரிழந்தவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். அதனால தமிழ்நாட்டுல அதிகமான நிதி பெற வேண்டும் என்றால் அவர்கள் கள்ளச்சாராய சாவாக இருக்க வேண்டும். இது இவ்வளவு கொடுமை. அதனால பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான், வேண்டியவர்களுக்கு அதிகமானவற்றை கொடுங்கள் என்பதுதான் எனது கருத்து. யானைகளை பராமரிக்க வேண்டும் என்பதில் அவங்க மந்திரிகளுக்குள்ளே மாற்று கருத்து இருக்கிறது. அவர்களே குறை சொல்லிக் அண்ணன் பொன்முடி அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால யானைகளுக்கு புத்துணர்வு ஏற்படுத்த வேண்டும், அவர்களை அமைதிப்படுத்துவதற்கும் முகாம்கள் நடத்தப்பட வேண்டும், அவர்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், அவர்களை எப்படி விலங்கின மருத்துவர்களை வைத்து தொடர்ந்து கண்காணித்து அவர்களின் மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
யானை ஃபாரஸ்டோட அனுமதி இல்லாமலே எல்லா கோயிலும் இருக்குன்னு சொல்லி
அது அப்படி சொல்றாங்க. அதாவது அதை என்ன அவங்க சரிப்படுத்தணும். இல்லைன்னா இப்போ திருச்சி இந்த திருநெல்வேலியில போய் ஆசீர்வாதம் வாங்காதுங்க, பக்கத்துல போகாதுங்க. இப்ப யானையை வந்து மக்கள் கோயில்ல வந்து ஒரு ஆன்மீக எண்ணத்தோட வழிபடுறதை விட்டுட்டு அவர் பயமான ஒரு மிருகமா அதை காமிச்சு பக்கத்துல போயிடாதுங்க, அது பண்ணிடாதுங்க, இது பண்ணிடாதுங்க அப்படின்னு சொன்னா அது ஆன்மீக ரீதியாக கோயிலுக்குள் யானை வைத்திருப்பதே அர்த்தமற்றதாக போய்விடுகிறது. அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல மனிதர்களை தான் சரியா பார்க்கல, யானையாவது சரியா பாருங்க அப்படின்றதான் எனது கோரிக்கையாக இருக்கிறது. அதனால் யானை பாதிக்கப்பட்டால் அது பாகனாக இருந்தாலும் பிரச்சனை வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல அண்ணன் ஸ்டாலினுக்கு இது தெரியாது, சகோதரி கனிமொழிக்கும் இது தெரியாது. ஏன்னா அவங்க கோயிலுக்கு போறதில்லை. அதனால கோயிலுக்கு போறவங்கள்ட்டால தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அதனால இனிமேலாவது ஆன்மீகவாதிகளை சற்று அங்கீகரியுங்கள் என்பதும் எனது கோரிக்கையாக இருக்கிறது.
இப்ப தமிழக மாநில அரசுக்கான நிதி வந்து
இந்த சேகர் பாபு ஆன்மீகவாதி தானே சார்? அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற ஆன்மீகவாதி தான்.
அவர் ஆன்மீகவாதி தான். அவங்க முதலமைச்சர் ஆன்மீகவாதியா இல்லையே. அடிக்கடி கோயிலுக்கு போனாதான் யானைக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை தெரியும். திராவிடம் திராவிடம்னு சொல்லி தமிழை மறைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே கேட்டேன், 1000 குடமுழுக்குன்னு சொல்லிட்டீங்க. அண்ணன் ஸ்டாலின் ஒரு குடமுழுக்கா போக முடியல, எத்தனையோ விருந்துகளுக்கு போறார், கேக் கட்ட போறார், ஆனா ஒரு கோயில் குடமுழுக்குக்கு வர முடியலல்ல.
அதாவது தமிழக அரசு வந்து ஏற்கனவே வந்து வெள்ளத்துக்கு நிதி உதவி கிடைச்சி, அப்பவும் மத்திய அரசு நிதி உதவி கொடுக்கல, நிதியமைச்சர் வந்து ஆய்வு பண்ணாங்க. இப்பவும் வந்து மாநில அரசுக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கணும் அப்படிங்கிறத முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்காங்க.
அதாவது அவரே அதுல வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப மத்திய நிதிக்குழு வரும்பொழுது 33% இருந்தது, 10% எங்களுக்கு அதிகம் கிடைத்திருக்கிறார். அவங்க ஆட்சி காலத்திலே அவ்வளவு கிடைக்கல. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு 3600 கோடி ரூபாய் அது வந்து ஜிஎஸ்டி இங்கிருந்து கிடைத்தது. 3700 கோடியாக இந்த நாட்டுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசிடமிருந்து கிடைக்கும் வரி வருவாயை விட அதிகரித்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அதனால சும்மா நீங்க இன்னைக்கு நான் நேற்று கூட நான் ஒரு கூட்டத்துல சொன்னேன், 3 மடங்கு மத்திய சாலைகளை போடுவதில் அதிகரித்திருக்கிறது. எல்லா 11 லட்சம் கோடி ரூபாய் 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 11 லட்சம் கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, சாலை வசதிகளை மேம்படுத்துவதில் மருத்துவ 11,000 கோடி ரூபாய் பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு மட்டுமே தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ஆக இப்படி மத்திய அரசு தனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்தாலும் இவர்கள் அந்த குறைபாடை குற்றச்சாட்டை வேண்டுமென்றே சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ஹரியானா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, 2026 தமிழகமும் இதற்கு பதில் சொல்லும் என்பது எனது கருத்து.
மேடம், ஒன்று மேடம், ஒரே ஒரு கேள்வி. நடிகர் Vijay வந்து விவசாயிகளை அழைத்து விருந்து கொடுத்துருக்காரு, தொடர்ந்து மக்கள் பக்கமாக இருக்காரு, அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இல்ல, அவர் நடவடிக்கை எடுக்கிறார், பார்க்கட்டும், நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம். விவசாயிகளை கூப்பிட்டுருக்காரு, நம்ம யாரெல்லாம் கூப்பிடுறாரு, யாருக்கெல்லாம் செய்யறாரு, அது வந்து உண்மையான நடவடிக்கையா ஷூட்டிங்கா, அதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பாஜக Vijay கூட கூட்டணி வைக்கிறாங்க. பாஜக Vijay கூட கூட்டணி வைக்கிறாங்களா?
சரி, பார்க்கலாம், நம்ம இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம். இந்த Vijay அந்த Vijay ல என்ன செய்றீங்கன்னு பார்க்கலாம்.